வணக்கம் தமிழ் மக்களே, இந்த காணொலியில தஞ்சை பெரிய கோயில் நுழைவாயில்களோட வரலாற்றை பற்றி காண்போம். அதுக்கு முன்னாடி தஞ்சை பெரிய கோயிலோட உண்மையான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரம். இந்த கோவிலை ராஜராஜேஸ்வரர் ஆயிரத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி ஒம்போதுக்குள்ளார வெறும் ஆறே ஆண்டுகளை கட்டி முடிக்கிறாரு. இந்த நுழைவாயில் பேர் மராத்தா நுழைவாயில், மராத்திய மன்னர்களால் கட்டப்பட்டது. இதை பிற்காலத்தில் கட்டினார்கள். இதை தாண்டி போனீங்கன்னா ரெண்டு கோபுரம் வரும். முதல் கோபுரம் பேர் கேரளாந்தகன் கோபுரம், இரண்டாவது கோபுரம் பேர் ராஜராஜ கோபுரம். இப்போ நீங்க பார்க்குற முதல் கோபுரத்தின் பேரு கேரளாந்தகன் கோபுரம். ராஜராஜ சோழன் நட்பு ரீதியாக அனுப்பிய தூதுவனை பாஸ்கர ரவிவர்மன் என்கிற சேர மன்னன் சிறைப்பிடிக்கிறாரு. அவரை மீட்க ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் அனுப்புறாரு. ராஜேந்திர சோழன் திருவனந்தபுரத்தை அடுத்த காந்தலூர் சாலையில் போர் புரிஞ்சு பாஸ்கர ரவிவர்மனை வென்று தூதுவனை மீட்கிறாரு. அந்த சந்தோஷத்துல கட்டின கோபுரத்தின் பேர் தான் கேரளாந்தகன் கோபுரம், முதல் கோபுரம். ராஜேந்திர சோழன் காந்தலூர் சாலை போர் முடிச்சதுக்கு அப்புறம் பாஸ்கர ரவிவர்மனை ராஜேந்திரன் முன்னாடி அழைச்சிட்டு வராங்க. ராஜேந்திர சோழனும் சேர மன்னனுடைய பொன் பொருளை மறுத்து எந்த தூதுவனை சிறை பிடிச்சாங்களோ அந்த தூதுவனை ஒரு நாள் மன்னனா பாஸ்கர ரவிவர்மனோட அரியணையில உட்கார வைக்கிறார் ராஜேந்திர சோழன். இதுதான் கேரளாந்தகன் கோபுரத்தோட வரலாறு. அதுக்கப்புறம் வர இந்த இரண்டாவது கோபுரம் தான் ராஜராஜ கோபுரம். இதற்கு ராஜராஜ சோழனோட பேரையே வைக்கிறாங்க. இது போன்ற பல வீடியோக்களை பாருங்க. நம்ம சேனல் புதிய அப்டேட்டை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.